அன்பிற்குரிய நண்பர்களே, இந்த அமர்விலே திரு இசை, திரு கலை, திரு பொருட்கள் இவைகளை குறித்த ஒரு சில சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு திருவழிபாட்டு கொண்டாட்டமும் திரு இசையையும் உள்ளடக்கி இருக்கிறது. திரு இசை என்றாலே என்ன? ஒரு நபருடைய உள்ளத்தையும் எண்ணத்தையும் பாடல்கள் மூலமாக இறைவனை நோக்கி உயர்த்த உதவுகின்ற ஒரு கலை. எந்த ஒரு பாடலும் பொதுவாகவே ராகமாக இருந்தாலும் சரி, தாளமாக இருந்தாலும் சரி, ஒரு நபருடைய உள்ளத்தை அதிகம் அதிகமாக ஈர்க்கக்கூடிய ஒரு செயல். அந்த நிலையிலே தான் வழிபாட்டு கொண்டாட்டங்களிலே நாம் பயன்படுத்துகின்ற பாடல்கள் மிக குறிப்பாக எல்லோருமே சேர்ந்து பாடுகின்ற நிலைகளிலே அமைந்திருப்பது வரவேற்புக்குரியது என்பதைத்தான் இந்த திருவழிபாட்டு கொள்கை திரட்டு நமக்கு தெளிவுபடுத்துகிறது, ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது. இரண்டாம் வத்திக்கான் சங்கம் இவைகளெல்லாம் மாற்றி அமைத்து மாநில மொழியிலேயே, அந்தந்த இடத்தின் மொழியிலேயே, மக்கள் பயன்படுத்துகின்ற, மக்கள் பேசுகின்ற அந்த மொழியிலேயே பாடல்களை பாடி இதயத்தை, உள்ளத்தை இறைவனை நோக்கி உயர்த்துகின்ற ஒரு வாய்ப்பை இந்த திருவழிபாட்டு கொள்கை திரட்டு நமக்கு வழங்குகிறது. நீங்களும் நானும் பங்கேற்கக்கூடிய எந்த ஒரு வழிபாட்டு கொண்டாட்டமாக இருந்தாலும், திரு இசையை பயன்படுத்துகின்ற நபர்களாக இருந்தாலும் சரி, பாடல்களை பாடுகின்ற நபர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருமே பங்கேற்பதற்கு துணை புரிய வேண்டும். யாரும் யாரையும் குறை கூறுவதற்காக அல்லாமல் நானும் பங்கேற்க வேண்டும், என்னோடு இணைந்திருக்கக்கூடிய மற்ற நபர்களும் இந்த வழிபாட்டு கொண்டாட்டங்களை பங்கேற்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு வழிபாட்டு கொண்டாட்டமும் ஒரு கூட்டு கொண்டாட்டம். இந்த வழிபாட்டு கொண்டாட்டங்களிலே திருமுழுக்கப்பட்ட நம்பிக்கையாளர்கள் ஒவ்வொருவருமாக ஒன்று கூடி வந்து இறைவனை புகழ, இறைவனை மகிமைப்படுத்த, இறைவனுக்கு ஆராதனை செய்ய, இறைவனுக்கு புகழ் சேர்க்க கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த திரு இசை அல்லது வழிபாட்டு கொண்டாட்டங்களிலே பயன்படுத்தப்படுகின்ற பாடல்கள். அதை தொடர்ந்து வருகின்ற திருக்கலை அல்லது வழிபாட்டுக்கு பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள் இவை அனைத்துமே தூய்மையானதாக பயன்பாட்டுக்கு உரிய ஏற்ற நிலையிலே அமைகின்ற ஆற்றலையும் வல்லமையையும் நாம் தான் உருவாக்க வேண்டும். திருவழிபாட்டு கொண்டாட்டத்திற்காக பயன்படுத்தப்படுகின்ற இடம், ஆலயம், பலிப்பீடம், நற்கருணை பேழை அல்லது நம்பிக்கையாளர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய எந்த இடமாக இருந்தாலும் இடமும் சரி பொருள்களும் சரி தூய்மையானதாக இருக்க வேண்டும் என சொல்லி இந்த திருவழிபாட்டு கொள்கை திரட்டு நம்மை அதிகம் அதிகமாக செயல்பட தூண்டுதல் கொடுக்கின்றது. அடிப்படையாக ஆலயத்திலே வழிபாட்டுக்காக இருக்க வேண்டிய திரு உருவங்கள் எது என்றால் திருச்சிலுவை, அதை சார்ந்து புனிதர்களுடைய உருவமாக இருக்கக்கூடிய யோசேப்பின் திருவுருவம் தாங்கிய ஒரு சுரூபம், அன்னை மரியாவின் திருச்சுரூபம், அதோடு பங்கு ஆலயத்தினுடைய பாதுகாவலர் அல்லது பாதுகாவலனுடைய திருவுருவம், இவைகள் மட்டுமே இருந்தால் போதும். அவைகள்தான் கலை நுணுக்கத்தை வெளிப்படுத்துகின்ற செயலாக இருக்கும். எனக்கு அறிமுகமான ஒரு பங்கில் நான் இருந்தபோது ஒருத்தர் மாதா சுரூபத்தை எனக்கு காணிக்கையாக கொடுக்கிறார். ஏற்கனவே அந்த ஆலயம் மாதா சுரூபத்தை மூன்று இடத்திலே வைத்திருக்கிறார்கள். நான்காவதாக ஒரு சுரூபத்தை கொடுத்து, ஃபாதர் இந்த சுரூபத்தை இங்கே வைங்க என சொல்லி கேட்டுக்கொண்டார். கலை நுணுக்கம் என்றாலே புனிதருடைய உருவம், அன்னை மரியாவின் திருவுருவம், ஒரு உருவம் இருந்தால் மட்டும் போதும் என்பதுதான் இந்த கொள்கை திரட்டை நமக்கு சுட்டி காட்டுகின்ற ஒரு உண்மை. வழிபாடு அர்த்தமுள்ள ஒரு வழிபாடாக அமைய வேண்டுமே என்றால் நீங்களும் நானும் செய்ய வேண்டியது கலை நுணுக்கத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பு, ஆலயம், பலிபீடம், தூய்மையாக பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள், திருவழிபாட்டிற்காக பயன்படுத்தப்படுகின்ற பாடல்கள், எல்லோருமாக இணைந்து பாடுகின்ற பாடல்களை, சேர்ந்து பாடுகின்ற பாடல்களை மையப்படுத்துகின்ற பொழுதுதான் நமது வழிபாட்டு கொண்டாட்டங்கள் அர்த்தமிகுந்த ஒரு வழிபாட்டு கொண்டாட்டமாக அமையும். அன்பிற்குரிய நண்பர்களே, நடைமுறையிலே ஒவ்வொரு நாளும் நாம் பங்கேற்கக்கூடிய பல்வேறு வகையான கொண்டாட்டங்களிலே நமது செயல்பாடுகள் எதை குறித்து எப்படி அமைய வேண்டும் என்பதை குறித்த நடைமுறை சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலிலே சொல்ல வேண்டும் என்றால், பலிபீடம் எப்பொழுதுமே அது ஒரு வெண்ணிற துணியால் மட்டுமே மூடப்பட்ட பலிபீடமாக இருந்தால் போதும். பீடத்துக்கு முன்பாக ஜோடனைகளோ அல்லது பல்வேறு வகையான தகவல் பலகை போன்று அமைக்கக்கூடிய நிலைகளோ தேவையில்லை. ஏனென்றால் வழிபாட்டு கொண்டாட்டம், திருப்பலி கொண்டாட்டம் இயேசுவை மையப்படுத்திய ஒரு கொண்டாட்டம், நம்பிக்கையாளர்களை மையப்படுத்திய ஒரு கொண்டாட்டம். அன்பிற்குரிய நண்பர்களே, திருவழிபாட்டு கொண்டாட்டங்களிலே நாம் மேற்கொள்கின்ற மற்றொரு நிலை கும்ப ஆரத்தி எடுத்து வரவேற்பது. கும்ப ஆரத்தி என்பது எப்படி அமைய வேண்டும்? மூன்று வட்டங்களாக அது இடம்பெற வேண்டும். அந்த முதல் வட்டம் சற்று பெரியதாகவும், ஏனென்றால் இது உலகளாவிய நிலையிலே இறைவனின் உடனிருப்பை உணர்ந்து கொள்ள நமக்கு அழைப்பு தருகிறது. இரண்டாவது சற்று குறுகிய வட்டமாக அது அமைய வேண்டும். இது இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அல்லது ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த இறை மக்களுடைய நிலைகளிலே இறைவனின் உடனிருப்பை உணர்ந்து கொள்ள நமக்கு தூண்டுதல் கொடுக்கிறது. மூன்றாவதாக அதை விட சற்று குறுகிய வட்டமாக இங்கே திருப்பலியிலே தலைமையேற்று நடத்துகின்ற ஆயர் அல்லது அருள்பணியாளர் நிலைகளிலே இறைவனின் உடனிருப்பை உணர்ந்து கொள்ள நமக்கு அழைப்பு தருகிறது. எனவே அன்புக்குரிய நண்பர்களே, வழிபாட்டு கொண்டாட்டங்கள் நமக்கு அர்த்தமுள்ள ஒரு கொண்டாட்டமாக அமைய வேண்டுமே என்றால் நமது பங்கேற்பு, நம் ஒவ்வொருவரின் ஈடுபாடும் மிக மிக அவசியமாக அமைந்திருக்கிறது. இதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்கள் பங்கிலே பங்கு தந்தையரோடு இணைந்து திருவழிபாட்டு குழுவை உருவாக்கி வழிபாட்டுக்காக பாடல்களாக இருக்கலாம், முன்னுரைகளாக இருக்கலாம், மன்றாட்டுகளாக இருக்கலாம். இப்படி வழிபாட்டு கொண்டாட்டங்கள் எப்படி அமைய வேண்டும் என்பதை சிறு குழுக்களாக, வழிபாட்டு குழுக்களாக அமைந்திருந்தும் கூட வழிபாட்டு கொண்டாட்டங்களிலே பங்கேற்பது மிகவும் வரவேற்புக்குரியதை இந்த திருவழிபாட்டு கொள்கை திரட்டு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அன்பிற்குரிய நண்பர்களே, திருவழிபாட்டு கொள்கை திரட்டை குறித்த பல்வேறு வகையான கருத்துக்களை, சிந்தனைகளை கேட்ட, சிந்தித்த, செயல்பட தூண்டுதல் பெற்றிருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவருமே திருவழிபாடு எனக்கும் இறைவனுக்கும் இடையே உள்ள ஒரு உறவை உறுதிப்படுத்தவும் உறவிலே வாழவும் எனக்கு தூண்டுதல் கொடுக்கிறது என்பதை புரிந்து கொள்ளவும் நீங்களும் நானும் ஆர்வத்தோடு பங்கேற்கக்கூடிய ஒரு மனநிலையோடு செயல்படுகின்ற ஆற்றலை இந்த திருவழிபாட்டு கொள்கை திரட்டு நமக்கு சுட்டிக்காட்டி தெளிவுபடுத்துகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொண்டு வழிபாட்டு கொண்டாட்டங்களில் ஆர்வத்தோடு பங்கேற்போம். இறைவன் தருகின்ற ஆசீர்வாதத்தை அனைவரும் பெற்று மகிழ்வோம்.